அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செங்கல்பட்டு அருகே கரையை கடக்குமா டெல்டா வட மாவட்டங்களை குறிவைக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விட போகிறாங்க, அண்ட் எந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விட போகிறாங்க அப்படின்னு தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வங்கக்கடல்ல வலுவடைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செங்கல்பட்டு அருகே கரையை கடக்க வாய்ப்புள்ள நிலையில டெல்டா மற்றும் வடமேற்கு, அதாவது வட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து விட போகிறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருவதால் தமிழகத்தின் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் கனமழை முதல், அதாவது பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த குறிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக என்ன பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு வங்கக்கடல் நிலை கொண்டிருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுப்பெற்றுள்ளது அப்படின்ட்டு ஒரு கூடுதல் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து தமிழகம் மற்றும் ஆந்திரா கடலோர பகுதியில் நெருங்கக்கூடும் அப்படி எதிர்பார்க்கப்படுகிற சொல்லியிருக்காங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா எங்கு கரையை கடக்கும் என்பதில் தொடர்ந்து வானிலை வல்லுநர்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்புகள் நிலவி வந்து சில தகவல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒடிசா மற்றும் ஆந்திர கடல் பகுதி, அதாவது அந்த பகுதியில் நோக்கி நகரும் என்றும் கூறினாலும் இந்த நகர்வு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர் போன்ற வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிதீவிர ஒரு மழைப்பொழிவை தரக்கூடும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பா பார்த்தீங்கன்னா தலைநகர் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்புள்ளது. கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க கன அளவு, அதாவது கனமழைக்கு வாய்ப்புள்ளது சொல்லியிருக்காங்க. வானிலை மாற்றங்களுக்கு ஏற்ப சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு மற்றும் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் அதனால் ஏற்படும் ஒரு கொந்தளிப்பின் காரணமாக தமிழகம் மற்றும் ஆந்திரா கடலோர பகுதிகள் பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் ஒரு எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க. ஸோ ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு திரும்புமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.